இந்த தேர்தல் வந்து ஒரு புதிய தேர்தல், புதிய மறுமலர்ச்சியா தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் தேர்தலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ இவ்வளோ வளர்ந்துட்டாங்கன்னு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் சொல்ல போனால் சில சர்வேயில் அதிமுகவை விட அதிகமாக இதுக்கு வர்ற மாதிரி போடுறாங்க. அதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பண்ணால் சரியாக இருக்கும். ஆக பெரிய அது மட்டும் இல்லை, நான் சொன்ன படித்த இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க, நடுநிலையாளர் இருக்கிறார்கள். அதனால் இந்த அதே மாதிரி இந்த ஆளுகிற தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் மீது இப்போ மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. அதனால் ஒரு மாற்றம் நிச்சயமாக வரும், அது நல்ல மாற்றமாக இருக்கும். அதனால் அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு 50 ஆண்டு காலம் திராவிட திருவாளர்கள் ஆண்டு விட்டார்கள். அதில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. திரும்ப திரும்ப அதே ஊழல், அதே இது மாதிரி பிரச்சனை, பிரிவினை பேசுகிறது, ஏதோ தமிழ்நாடு தனிநாடு படம், இல்லைன்னா தமிழ்நாடு ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோமோ, உரிமை குரல் இதெல்லாம் குரல் இந்த மாதிரி உரிமை கிரிமைன்னு சொல்லிட்டு தன்னை தூரப்படுத்தவே விரும்புகிறார்கள்.
இல்ல, மாநில உரிமை என்பது முக்கியம் தானே.
மாநில உரிமை என்பது என்னென்னா, முறையான வகையில் கேட்டு அதை பெற வேண்டும். இப்போ உங்கள் மாதிரி எதிர்கட்சிகள் பல இந்தியாவில் பல இருக்குது, இப்படியே சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை இந்த எதை துணிச்சலாக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் பாராளுமன்றத்தில் 5 வருஷம் உட்காந்துருக்கேன், இவங்களோட உட்காந்துருக்கேன். பாராளுமன்றம் நடத்த விட்டார்களா? தேவையை அவரோட சரியாக கேட்டு பெற்றார்களா? ஒரு எதிர்ப்புணர்ச்சியே நீங்கள் அவங்களுக்கு நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டு நிதியை பற்றியோ வளர்ச்சியை பற்றியோ திட்டங்களை பற்றியோ கவலை கிடையாது. அவங்களாம் நான் இப்போ அது பாராளுமன்றத்தை முடக்கி விட்டேன், நடத்த விடாமல் செய்து விட்டேன், அதன் மூலமாக மீடியாவின் வெளிச்சத்தை பெற்று விட்டேன், அதனால் மக்களுக்கு நான் பாப்புலர் ஆகிட்டேன். பாருங்கள், யாருமே எதிர்க்க மாட்டேங்கிறாங்க.
ஜனநாயகத்தில் அது ஒரு அங்கம் தானே சார்?
இல்லை, யாருமே எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. மோடி இவ்வளோ பெருமையாக எதிர்க்கிறாங்க அப்படி. அதுக்கு எல்லை உண்டு, முறை உண்டு. பார்த்துங்க, நீ எதிர்க்கிறதுங்கிறது அர்த்தமற்ற எதிர்ப்பு. இது அவருக்கு இவருக்கு அவங்க எவ்வளோ நெருங்கி வராங்க. மைய அரசை பொறுத்த வரைக்கும், பிரதமரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்க்குறார், அமைதிப்படுத்தி பார்க்குறார். எவ்வளோ நல்லா நீங்கள் ஒன்று ஒன்று திறக்க வரும்போது எவ்வளோ நட்புறவோட பழகிறாரு. நீ டேட்டு கேட்டால் உடனே டேட்டு கொடுக்குறாரு, ஒரு காலதாமதம் இல்லாமல் டேட்டு கொடுக்குறாரு. அவருடைய நட்புத்தன்மையை, ஒற்றுமையாக போக வேண்டிய விருப்பத்தை கை நீட்டி உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் தான் என்ன செய்கிறீங்க? எது செய்தாலும் நான் அவரை எதிர்ப்பேன். ஏனென்றால் இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் நான் ஒரு பெரிய லீடராக வரணும், அதில் இவர் மோடி எதிர்க்கிற இவர் தான் நாளைக்கு பெரிய தலைவர்னு சொல்லிட்டு அந்த இழப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாடு நிதி வர லேட்டாக வர்றதோ அல்ல திட்டங்கள் வர்றதோ எத்தனையோ இதில் வந்து அது பின்விளைவு சரியில்லை. அதில் அது இவர்கள் தான் செய்யணும். அது ஒரு லிமிட் இருக்குது.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றது
உரிமைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உரிமைன்னா ஒரு வரைமுறைக்கோட கூடிய உரிமை இருக்கணும்.
There is a system, ஒரு வரமுறை கூட ஒரு இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி வரல, ஜிஎஸ்டி வரல. ஜிஎஸ்டி என்ன இவங்களா கண்டுபிடிச்சது? காங்கிரஸ் கண்டுபிடிச்சது. அவங்க போன அதே ஜிஎஸ்டிக்கு சில மாற்றங்களோட இவங்க பண்ணுறாங்க. அதை ஜிஎஸ்டி வாங்கும்போது மற்றவங்க மாதிரி நீங்களும் கொடுக்குறீங்க. இல்லை நான் இவ்வளோ ஒரு ரூபா எடுத்துகிட்டு போனால் 29 பைசான்னு திரும்ப திரும்ப சொல்கிறீங்க.
ஏன்னா அவங்களுடைய மிகப்பெரிய விமர்சனம் அது.
இதில் நீங்கள் முதல்ல உங்களுக்கு இது அர்த்தமற்ற விவாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் இந்தியா பூரா ஒன்றா தான் போடுறாங்க. அதன் மூலமாக சில தொகை மைய அரசுக்கு போகத்தான் போகுது. போகும்போது உங்களுக்கு நீ என்ன வரக்கணும், அந்த நிதி எப்படி பிரிக்கிறார்கள் என்பது நிதி கமிட்டி இருக்குது. இதில் நிதியமைச்சருக்கும் வேலை கிடையாது, பிரதம அமைச்சருக்கும் வேலை கிடையாது. வேலை யாருடைய? இவங்க அந்த நிதி இது அமைப்பு இருக்கு இல்லையா, கமிட்டி, அதில் இதே தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டு அமைச்சர் இருக்கார், நிதி அமைச்சர் இருக்கார். அந்த கமிட்டியில் தமிழ்நாட்டில் நிதி அமைச்சர் இருக்கார். எல்லாம் சேர்ந்து தான் பல காரணங்களை பேசி இது சரியான முறைதான் சொல்லி நிதி ஒரு சிஸ்டம் பண்ணுறீங்க. போட்டுட்டு கையெழுத்து போட்டு வந்து எனக்கு ஒரு ரூபாய்க்கு 29 பைசா இப்படி ஒவ்வொருத்தனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை.